தமிழ் மூலம் ஆங்கிலம், English through Tamil by S N H Manian. Episode ஆறு. அனைத்து சாதாரண காலங்களிலும் வினா மற்றும் எதிர்மறை வாக்கியங்கள், Interrogative and negative sentences in all simple tenses. Simple present, simple past, simple future tense இது எல்லாத்துலயும் கேள்விகள் கேட்கறது, எதிர்மறையான, அதாவது இல்லை என்ற பொருள் தரும்படியான வாக்கியங்களை உருவாக்குறது எப்படின்னு இப்ப பார்க்க போறோம். முதல்ல கேள்விகள்ல தொடங்குவோம். இப்ப நாம பார்க்க போறது அடிப்படை முறை. அடிப்படை வாக்கிய அமைப்பு, அடிப்படை கேள்வி அமைப்பு இதையெல்லாம் நல்லா சந்தேகம் இல்லாம கத்துக்கணும். அப்படி கத்துக்கிட்டோம்னா பின்னால பார்க்க போற நீண்ட வாக்கிய அமைப்புகள், கேள்வி அமைப்புகள் எல்லாமே நமக்கு சுலபமா புரியும். உண்மையிலேயே நீண்ட வாக்கியங்களும் கேள்விகளும் எதுவும் பெரிய சிக்கலான விஷயமே இல்ல, வெறும் விளையாட்டான விஷயம்தான்னு நமக்கு புரியும். எழுதுவது, படிப்பது, ஓடுவது, விளையாடுவது, சொல்வது இது எல்லாமே நாம் செய்கின்ற அல்லது பிறர் செய்ய நாம் பார்க்கின்ற செயல்கள். இப்படி செய்கின்ற செயல்களையெல்லாம் குறிக்கின்ற சொற்களே வேர்ப்ஸ் எனப்படும் வினைச்சொற்கள்னு நமக்கு ஏற்கனவே தெரியும். நான் பார்க்கிறேன் என்றா பார்க்கும் செயலை நான் செய்கிறேன்னு அர்த்தம். நான் படிக்கிறேன்னு சொன்னா படிக்கும் செயலை நான் செய்கிறேன்னு அர்த்தம். இந்த செய்வது என்ற சொல்லே ஆங்கிலத்தில் அடிப்படை கேள்வி சொல்லா பயன்படுத்தப்படுது. செய்வது என்ற சொல்லுக்கு இணையான ஆங்கிலச் சொல் டூ என்பதாகும். இது பன்மை சப்ஜெக்டோட அதன் மூல வடிவத்திலேயே டூ என்றும், ஒருமை சப்ஜெக்டோடு இஎஸ் சேர்த்து டஸ் என்றும் பயன்படுத்தப்படுது.
I read, நான் படிக்கிறேன். இதுக்கு கேள்வி என்னவா இருக்கும்? நீ படிக்கிறாயா என்று கேட்டால்தான் நான் படிக்கிறேன் என்பது பதிலாக வரும் இல்லையா? அதனால நாம கேட்க வேண்டிய கேள்வி Do you read? நீ படிக்கிறாயா? பன்மை சப்ஜெக்ட் எல்லாத்துக்கும் இதுதான் அடிப்படை கேள்வி வடிவம். Do they run? Do we go? Do I ask? Do you read என்பதாகத்தான் அது இருக்கும். ஒருமை சப்ஜெக்ட் வந்தா does he sleep? Does she sing? Does it move? Does this fill என்பதாகத்தான் அது இருக்கும். எவ்ளோ சிம்பிள் பாத்தீங்களா?
செய்வது என்பதற்கான டஸ் அல்லது டூ என்னும் சொற்களை சப்ஜெக்ட் ஒருமையா பன்மையா என்பதை பொறுத்து நிகழ்கால அடிப்படை வாக்கிய அமைப்புக்கு முன்னான சேர்த்துட்டீங்கன்னா அது வினாவாக்கியமா மாறிடுது.
இப்ப கொஞ்சம் பயிற்சி. கீழே கொடுக்கப்பட்டுள்ள நமக்கு ஏற்கனவே பழக்கமான வினைச்சொற்களை verbs ஐ பயன்படுத்தி கேள்விகள் உருவாக்கி பழகுங்க. இப்போ நீங்க எடுத்துக்கொள்ளும் ப்ரோனவுன்ஸ் ஒருமையா பன்மையான மட்டும் கவனமா பார்த்து செய்யுங்க. ஈட் சாப்பிடு, ரன் ஓடு, ரீட் படி, ப்ளே விளையாடு, சே சொல், கெட் பெறு, கிவ் கொடு, டேக் எடு, சிட் உட்கார், ஸ்டாண்ட் நில், ஸ்டாப் நிறுத்து, ஸ்பீக் பேசு, ஆஸ்க் கேள், டூ செய், கோ போ, ரிப்ளை பதில் சொல், ஆன்சர் விடை சொல், லாஃப் சிரி, செல் விற்பனை செய், பை விலைக்கு வாங்கு, ப்ரே பிரார்த்தனை செய், வாக் நட, ஜம்ப் குதி, சிங் பாடு, ஸ்லீப் தூங்கு, டிரைவ் ஓட்டு, சர்வ் சேவை செய், லிசன் காது கொடுத்துக் கேள், ஃபில் நிரப்பு, ட்ரிங்க் குடி, மூவ் நகரு அல்லது நகர்த்து.
இப்ப எதிர்மறையான வாக்கியங்களும் கேள்விகளும் எப்படி உருவாக்குறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால மூன்று புதிய வார்த்தைகளை நாம கத்துக்கணும். இது எல்லாருக்கும் பழக்கமான வார்த்தைகள் தான். இருந்தாலும் இந்த பயிற்சியில முதல் முறையா அறிமுகப்படுத்தி பயன்படுத்த போறதால புதிய வார்த்தைகள்னு சொன்னேன். அந்த வார்த்தைகள் இவைதான். எஸ் ஆமாம், நோ இல்லை, நாட் இல்லை. நீ படிக்கிறாயான்னு கேட்டா ஆமா படிக்கிறேன் அல்லது இல்ல படிக்கலன்னு பதில் வரும். நான் படிக்கிறேன்னு சொல்ல நமக்கு ஏற்கனவே தெரியும். அதுக்கு முன்னால ஆமாம்னு ஒரு வார்த்தையை சேர்த்து சொன்னா கொஞ்சம் அழுத்தமா இருக்கும். அதுக்குத்தான் அந்த ஆமாம். அது இல்லாம நான் படிக்கிறேன்னு சொன்னா தப்பொன்னும் இல்ல. வெறும் ஆமாம்னு சொல்லி கூட முடிச்சிடலாம். ஆனா இப்படி ஆமாம் நான் படிக்கிறேன்னு சொன்னா கொஞ்சம் மரியாதையாவும் கெத்தாவும் இருக்கும். Okay? Yes, I study. ஆம், நான் படிக்கிறேன். இல்லை, நான் படிக்கலைன்னு சொல்ல No, I do not study. அந்த செய்யறதுங்கிற வார்த்தையுடன் இல்லைங்கிற எதிர்மறை சொல்லை சேர்த்து செய்யவில்லைன்னு சொல்றோம். அதாவது படிக்கிற செயலை நான் செய்யலன்னு சொல்றோம். பன்மைக்கு டூ, ஒருமைக்கு டஸ். இந்த கொள்கை நிலையானது, மாறாதது, மறக்க கூடாதது.
அப்போ No, he does not sleep. No, she does not eat. Does என்ற சொல்லின் எஸ் என்பதே முன்னால சொன்னது போல சிங்குலருக்கு முத்திரையா இருக்கிறதால வேர்போட எஸ் சேர்க்க தேவையில்ல. இது நல்ல நினைவுல வச்சுக்கணும். எதிர்மறை வாக்கியங்களை உருவாக்க தெரிஞ்சுக்கிட்டோம். எதிர்மறை கேள்விகள் உருவாக்குறது ரொம்ப ஈஸி. கேள்விகள் கேட்க என்ன செஞ்சோம்? சப்ஜெக்ட் பன்மையா இருந்தா சப்ஜெக்டுக்கு முன்னால டூவ வச்சோம். சப்ஜெக்ட் ஒருமையா இருந்தா சப்ஜெக்டுக்கு முன்னால டஸ்ஸ வச்சோம், இல்லையா? அத மாதிரி தான் இங்கேயும். ஆனா வேர்புக்கு முன்னால நாட் என்ற எதிர்மறை சொல்லையும் சேர்த்திடணும். Do you not like? Do they not come? Do I not play? Does he not eat? Does she not sleep? Does it not open?
Simple present tense என்பதான சாதாரண நிகழ்காலத்துல கேள்விகள் உருவாக்கவும் எதிர்மறையான வாக்கியங்கள் கேள்விகள் உருவாக்கவும் நம்ம கத்துக்கிட்டோம். சிம்பிள் பாஸ்ட் டென்ஸினும் சாதாரண கடந்த காலத்துல டூவோட பாஸ்ட் டென்ஸ் ஃபார்ம் கடந்த கால வடிவமான டிட்ட பயன்படுத்தணும். அப்படி கேள்விக்கு டிட்டை பயன்படுத்துறப்போ அதுல பயன்படுத்துற வேர்ப் எனும் வினைச்சொல் கடந்த கால வினைச்சொல்லா இல்லாம அதோட மூல வடிவத்திலேயே இருக்கும். இதுதான் அதுல ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். நீ போனாயா என்பதற்கு did you go என்று சொல்ல வேண்டும். சப்ஜெக்ட் ஒருமையானாலும் பன்மையானாலும் இதே விதிதான். Did he eat? Did that move? Did they go?
எதிர்மறை வாக்கியம் என்று வரும்போது நாட் என்ற சொல் வினைச்சொல்லுக்கு முன் வந்து சேரும். I did not eat. We did not play. He did not sleep. She did not ask. This did not move என்பதாக அமையும். எதிர்மறை கேள்விகள் என்றால் டிட் சப்ஜெக்டுக்கு முன்னாலேயும் நாட் வினைச்சொல்லின் மூல வடிவத்துக்கு முன்னாலேயும் அமையும். Did he not go? Did this not fill? Did we not play? Did they not eat என்பதாக அமையும்.
சிம்பிள் ஃபியூச்சர் டென்ஸ் எனப்படும் சாதாரண எதிர்காலத்துல வில் முதலில் வரும். Will you go? Will she buy? Will that move என்று வரும். எதிர்மறை வாக்கியத்திற்கும் முன்னிரண்டு காலங்களில் பார்த்தது போலவே நாட் துணை வரும். You will not go. She will not buy. That will not move. எதிர்மறை கேள்விகளுக்கும் அப்படித்தான். Will you not go? Will she not buy? Will that not move என்பதாக அமையும்.
நாம ஏற்கனவே படிச்ச வேர்ப்ஸ் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு கேள்விகள், எதிர்மறை வாக்கியங்கள், எதிர்மறை வினா வாக்கியங்கள் எல்லாத்தையும் உருவாக்க பழகுங்க. இதுதான் இந்த பாடத்துல உங்களுக்கான பயிற்சி.
Verbs, வினைச்சொற்கள். Present, past. Eat, ate. Run, ran. Read, read. Play, played. Say, said. Get, got. Give, gave. Take, took. Sit, sat. Stand, stood. Stop, stopped. Speak, spoke.
Present, past. Ask, asked. Do, did. Go, went. Reply, replied. Answer, answered. Laugh, laughed. Sell, sold. Buy, bought. Pray, prayed. Walk, walked. Jump, jumped. Sing, sang. Sleep, slept. Drive, drove. Serve, served. Listen, listened. Fill, filled. Drink, drank. Move, moved.
இதுவரை நாம பார்த்த simple present, past, future tenses தாங்க மேல வரப்போற எல்லாத்துக்கும் அடிப்படை. இதுவரை படிச்சது எல்லாத்தையும் நீங்க முழுமையா கத்துக்கிட்டு இருந்தா, யாரோட உதவியும் இல்லாம சாதாரண நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலம் மூன்றிலும் வாக்கியங்கள், கேள்விகள், எதிர்மறை வாக்கியங்கள், எதிர்மறை கேள்விகள் உங்களால உருவாக்க முடிஞ்சதுன்னா அது பெரிய சாதனை தாங்க. வெற்றி கோடு பக்கத்துல தாங்க.